அந்த பக்கம் திரும்பி வளர்த்தா.
வச்சிட்டியாம்மா? தாம்மா. தாங்க. குளிச்சுட்டு போய் தண்ணி ஊற்றின்னு வாங்க, சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன். குளிச்சிட்டுங்களா? உக்காருங்க. சோறு ஆயிடுச்சாம்மா? ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு வேலைக்கு போங்க. சாப்பிட்டு நீ ஸ்கூல் போமா. பாப்பா வா, நான் ஆபீஸ் போற வழியில ஸ்கூல்ல விட்டு போயிடுறேன்.
அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயம், ஸ்ரீ படவட்டம்மன் ஆலயம், பாலப்பனூர் கிராமம், பாலம்பாளையம்.
காலை 5 மணி ஆச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
நேரம் காலை 10 மணி.
நான் போய் டீ போட்டுன்னு வரேன்.
சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கமாப்துமயோகதः யோகயுக்தோ முனிர்பிரம்ம
நானும் இன்னும் ஒரு தூக்கு தூக்கு போட்டுடுறேன்.
தகுதி இல்லாமல் சந்நியாசம் மேற்கொண்டால் துக்கத்தை அடைவாய். இல்லற தர்மத்தை மேற்கொள்ளும் முனிவனோ விரைவில் சந்நியாசத்தை அடைகின்றான்.
அம்மா, அம்மா, டீ வேணுமா?
கீதை அத்தியாயம் 5, பாடல் 6.
பல் துலக்கலையா?
மன தூய்மையாக இருக்கும் அதை எளிதாக அடக்க முடியும்.
அவன் பல் துலக்கல. அவன் சின்ன பையன், வேணாம்.
மனத்தை அடக்க வேண்டுமானால் மன தூய்மை வேண்டும். சுவாமி விவேகானந்தர்.
சரிங்க. அம்மா விளையாட்டு வரேன். அம்மா, அம்மா, சோறு போடுமா. போய் பல்லு விளக்கிட்டா. அவன்லாம் வேணாம், சின்ன குழந்தைல சோறு போட வயிறுப்பி. ஏங்க?
தடுமாறுறா.
ஸ்கூல் டைம் சாப்பிட்டு போடா. Good morning. எல்லாரும் வந்துட்டீங்களா? சரி, இப்போ நான் அட்டண்டன்ஸ் எடுக்கிறேன். ரோஷினி, ஸ்ரீநிதி, ஆசினி, தீபஸ்ரீ, அஸ்வந்த், சபரி, யஸ்வந்த்குமார், கார்த்திக், பூராகவன். யாரா இவ்வளோ லேட்டு?
எங்க அம்மா சாப்பாடு லேட் பண்ணிட்டாங்க.
நீ டெய்லியுமே லேட் தான், போய் உக்கார்றா. சரி, பாடம் படிக்கலாமா? அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே.
ஐயோ வலிக்குது, ஐயோ பல் வலிக்குது, ஐயோ பல் வலிக்குது, ஐயோ வலிக்குது, ஐயோ பல் வலிக்குது.
என்னடா ஆச்சு?
பிரஷ் பண்ணாதனால பல்லு வலி.
வாடா இங்க. நான் சாப்பிட்ட காத்தால?
சோறு, பருப்பு குழம்பு.
சரி, இருடா, உங்க அம்மாக்கு ஃபோன் பண்றேன். ஹலோ, பூராக அம்மாவா? இங்க கொஞ்சம் வாங்க. உங்க பையனுக்கு வயிறு வலிக்குதான், பல்லு. ஹாஸ்பிட்டல் கூட்டு பாருங்க டீச்சர்.
என்ன ஆச்சுமா?
வயிறு வலிக்குதா, பல்லு வலிக்குதான்.
நாக்க நீட்டுறா. என்ன இப்படி கம்முன்னு வருது? பல் விளக்குறானா இல்லையா அவன்?
பல்லே விளக்குறதுல, குளிக்கிறதுல.
ஏய் ரோசி.
ஏன் இவ்வளோ இதா இருக்குது ட்ரெஸ்?